ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் புவனா. இன்னைக்கு உன் இணையாக உயிர் துணையாக வருவேனே அத்தியாயம் 14ஓட நான் வந்திருக்கேன். இப்போது கதைக்குள்ளே போகலாமா? மீடியா அனைவரும் அத்துல் என்ன செய்ய போகிறானோ என்ற பயத்துடன் நான் பார்த்திருந்தனர். என்ன அப்படி பார்க்குறீங்க? பயமா இருக்கா? நான் என்ன பண்ண போறேன்னு பயமா இருக்கா என்று கேட்டான். அனைவரும் அமைதியாக இருந்தனர். நான் இது நாள் வரைக்கும் மீடியாவை குறை சொன்னதே கிடையாது. இப்போ என்னை எந்த அளவுக்கு பேச வச்சிட்டீங்கன்னு பார்த்தீங்கல்ல என்றான் அத்துல். இங்கே இருக்கிற ஒவ்வொரு பத்திரிக்கை சேனல்ஸ் மேலேயும் மான நஷ்டீடு வழக்கு நான் போட போறேன் என்றான் அமர்த்தலாக. சார் என்றனர் அனைவரும். என்ன சார், நீங்கள் பண்ண வேலையால் இவளோட மரியாதை போயிடுச்சு. உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா சொல்லுங்க என்றான் கோபமாக. அத்துலின் முகத்தை பார்த்திராத அனைவரும் பயந்தே போனனர். கண்டிப்பா அத்தனை பேர் மேலேயும் மான நஷ்டீடு வழக்கு போடுவேன், என்னையும் என் பொண்டாட்டியும் டிஸ்டர்ப் பண்ணதுக்காக. அண்ட் ஒரே ஒரு கேள்வி இருக்கு என்றான் அத்துல். அனைவரும் என்னவென்று பார்க்க, உண்மையாவே உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா என்று கேட்டான். அனைவரிடத்திலும் மீண்டும் ஒரு அமைதி நிலவியது. நீங்க எல்லாரும் பண்ண வேலையால நாங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, எங்க ரெண்டு பேரோட குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏதோ உலகமே எங்களால நாசமா போனது போல ஒவ்வொருத்தனும் ஃபோனுக்கு மேல ஃபோன் பண்றான். எல்லாமே நீங்க பண்ணது. திரும்பி எங்க பழைய வாழ்க்கை தர முடியுமா உங்களால? எனக்கு வர கோவத்துக்கு உங்களை எல்லாம் வேண்டாம் விடுங்க என்று தண்ணீரை குடித்தான். கண்டிப்பா நான் மான நஷ்டீடு வழக்கு போடத்தான் போறேன். உங்க ஒவ்வொரு பத்திரிக்கை மீதும் நான் போட்டே தீர்வேன் என்று கூறினான். இப்போது எல்லோருக்கும் புரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். எனக்கும் அத்துலுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு என்று அணி கூறி அவளே தொடர்ந்தாள். என்னை போல இன்னொரு பொண்ணு பாதிக்கப்படக்கூடாது. அதனால பிரிவு 493 மற்றும் பிரிவு 500 படி பெண்ணின் அடக்கத்தை கேள்விக்குறியாக்கும் நோக்கில் அவள் தொடர்பான அனைத்து தவறான கருத்துக்களை பொது இடங்களில் வெளியிடும் போது, இல்லை அவளை தகாத வார்த்தைகளை கொண்டு திட்டும் போது பாதிக்கப்பட்ட பெண்கள் அவதூறு வழக்கு தொடுக்கலாம். பிரிவு 500 படி 2 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் அபதாரம் விதிக்கப்படும். இந்த செக்ஷனை பற்றி முழுமையாக சொல்லிட்டேன். ஸோ அவதூறு வழக்கு தொடர போகிறேன். அதனால் 2 ஆண்டு சிறை தண்டனை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் திரும்பவும் இன்னொரு தப்பை செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்று அனைவர் முகத்திலும் ஈயே ஆடவில்லை. சார், இதெல்லாம் தேவையா சார் என்று ஒருவர் எச்சிலை விழுங்கி கொண்டே கேட்க, இதே கேள்வியை நான் உங்ககிட்ட திருப்பி கேட்கவா என்று அத்துல் கேட்டான். அனைவரும் கப்சிப் என்று அனைவரும் அமைதியானர். நான் எதுவுமே அவங்க கிட்ட சொல்ல மாட்டேன். அது அவங்க முடிவு. அதுக்கு ஒரு கணவனா நான் கண்டிப்பாக மரியாதை கொடுப்பேன். அவங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருப்பேன் என்று அத்துல் முடிவாக கூறினான். என்ன சார், உங்கள் ரெண்டு பேருக்காக எங்கள் எல்லாரோட வாழ்க்கையும் விளையாடுறீங்க என்று ஒருவர் கேட்க அதுல் வெகுண்டு இருந்தான். என்ன எங்க ரெண்டு பேர் வாழ்க்கை? எங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில நீங்க எல்லாரும் விளையாடுனீங்கல்ல? இல்லை தெரியாம தான் கேட்குறேன், உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? இப்பவும் குற்ற உணர்ச்சி உங்க மேல சுத்தமா வரல. ச்சே, என்ன ஆளுங்கடா நீங்களாம்? உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, அப்படி இல்லைன்னா எங்களுக்கு எங்கள் மானம் மரியாதை கௌரவம் திரும்ப கிடைக்குமா சொல்லுங்க? இல்லை சொல்லுங்கன்னு கேட்குறேன் என்று கண்கள் சிவக்க கோபத்தில் கத்தினான். அதுலின் இவ்வபராதத்தை அனைவரும் கண்டு மிரண்டுதான் போனர். ஷியா, உனக்காக நான் வக்கீலை ஏற்பாடு பண்ணுறேன் என்று கூறி எழப்போக, சார் ப்ளீஸ் யோசிச்சு பண்ணுங்க, ஒருத்தர் பண்ண தப்புக்காக எல்லாரையும் தண்டிக்கிறது அநியாயம் என்றான் ஒருவன். ஓ, இப்போ எங்கே போச்சு உங்கள் மீடியா ஒத்துமை என்றான் அதுல் நக்கலாக. மீண்டும் அங்கே அமைதி நிலவியது. உங்களை பாதுகாக்க நீங்கள் உங்களால் இருக்கிற ஒரு ஆளை அடையாளம் காட்டவும் தயாராக இருக்கீங்க. நல்ல பழக்க வழக்கம். அவர் தப்பு பண்ணியிருந்தா ஓகே, நீங்கள் யாரும் அப்போது தப்பு பண்ணவே இல்லையா? அந்த வீடியோ உங்கள் சேனலுக்கு வந்தபோது இதே டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு உங்கள் யாருக்கும் தோணவே இல்லையா? அப்போ எங்கே போச்சு உங்கள் அறிவு என தெல்ல தெளிவான குரலில் அணு கேட்க அனைவரும் பதில் கூட முடியாமல் விழித்து கொண்டிருந்தனர். உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை என்றாள் அனு. அடுத்து இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. முதலாவது எங்களோட என்கேஜ்மெண்ட். எங்களை அவமானப்படுத்தின நீங்களே லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது என்று அதுல் புன்னு சிரிப்புடன் சிரிக்க அணுவை ஏறிட்டான். அணுவும் மற்றவர்களும் அவனை புரியாமல் பார்த்தனர். சென்னையில் நடக்கிற இந்தியாவில் ஃபேமஸ் ஃபேஷன் டிசைன்ஸில் கலந்துக்க போகிற போட்டியில் அணுவும் கலந்துக்கிறா. அவளோட மாடல் நான் தான் என்று அனைவருக்கும் இன்ப அதிர்ச்சியை கொடுத்தான். அனு அவனை பார்த்து அழகாக புன்னகைத்தாள். என்ன விஷி, எனக்கு ஒரு சர்ப்ரைஸ், இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என வார்த்தைகள் தடுமாறி உளரவே ஆரம்பித்தாள் அனு. எங்களை வீடியோ எடுத்த அந்த சேனலை கண்டிப்பாக இழுத்து மூட வைப்பேன். இது மற்ற எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்கணும். மற்ற சேனல் பத்திரிக்காரங்களை மான நஷ்டீடு வழக்க கண்டிப்பாக போடுவேன் என்றாள் அனு. என்ன பார்க்குறீங்க, இவ இப்படி பண்ணுறானா? நாங்கள் இங்கே இருக்கும்போதே இந்த முடிவை எடுத்துட்டோம். உங்கள் தவறை சுட்டி காட்ட தான் இப்படி பேசணும். எங்களுக்கு உங்களை போல் கல் மனசு இல்லை, எங்கள் மனசுலேயும் ஈரம் இருக்குது என்றான் அத்துல். சேனல் ஒன் ரிப்போர்ட்டர்ஸ் அண்ட் உங்கள் வேலையை இழக்க தயாராக இருங்க. வேறு வேலை இருந்தால் இப்போவே தெரியுங்க. கண்டிப்பாக கேஸை நான் வின் பண்ணுவேன். இந்த கேஸை எடுக்க போகிறது கிரேட் கிரிமினல் லாயர் விதுன் தான். என்னோட அடுத்த கதையில் இருக்கிற காதலால் காதல் செய்வோம் கதையோட ஒரு முக்கியமான கதாபாத்திரம் தான் விதுன். இரவாக நீ நிலவாக நான் கதையில் ஜீவி கதையின் மூத்த மகன். அவரை பற்றி எல்லோருக்கும் தெரியும். மான நஷ்டீடு வழக்கு கண்டிப்பாக மற்றவர்களுக்கும் மறக்க முடியாத அளவு தொகையாக கேட்போம். இது நீங்கள் வேறு எந்த தவறும் செய்யக்கூடிய கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என்றான் அத்துல். உங்கள் எல்லாரையும் திரும்ப சென்னையில் நடக்க போகிற காம்படிஷனில் சந்திக்கலாம் என்று அனு எழப்போக, சியா ஒரு நிமிஷம் என்றான். அவள் என்னவென பார்க்க, இவ வேற எந்த ஜென் கூட பேசினாலோ ஒரு நான் வேறு எந்த பொண்ணோட பேசினாலோ நியூஸாக போடாதீங்க. இவளை அடிக்கடி தொல்லையும் பண்ணாதீங்க. இவ சாதாரணமான உங்களை போல தான் நடமாடுவா. இதை வச்சு யாரும் இவளை தொல்லை பண்ணக்கூடாது ப்ளீஸ். இது மீடியாவுக்கு மட்டும் இல்லை, பப்ளிக்கும் சேர்ந்து தான். அவ கைப்பிடித்து அங்கிருந்து காட்சின் உதவியுடன் காருக்கு சென்றான். அணுவின் விஷயத்தில் தலையிட வேண்டாம் என்று கூறிய முன்னரே அதற்கு பிறகு இவன் பக்கம் தலை வைத்து படுக்கக்கூடாது என்று அனைவரும் முடிவெடுத்தனர். இவன் கூறிய பிறகு இதை பற்றி நினைக்க அவர்கள் என்ன முட்டாளா என்ன? அதன் பிறகு அனைவரும் கலந்து சென்றனர். காரில் செல்லும் போதோ, ஷியாமா அப்செட்டாக இருக்கியா என்று கேட்டான் அத்துல். இல்லைப்பா, தெளிவாக இருக்கேன். போகும்போது கவலையாக வந்தேன், இப்போ மனம் முழுசும் சந்தோஷமாக திரும்பி வரேன் என்றான் அவள் தோளில் சாய்ந்து கொண்டு. மிதுன் அதித்தி இருவரும் நெடுநேரம் நடந்து நெட்வொர்க் இல்லாத அவ்விடத்தில் மிதுனின் மொபைல் காட்டி பார்க்கும் ஒவ்வொன்றையும் படம் எடுத்தாள். ஒரு இலையிலிருந்து வடியும் நீர்த்துளியை கூட விடவே இல்லை அவள். அதித்தி, நீ இப்போவே நிறைய ஃபோட்டோஸ் எடுத்த, என் மெமரி ஃபுல் ஆகிடும் என்றான் மிதுன். மெமரி கார்டு எத்தனை ஜிபி என்றாள் அவள். 16 ஜிபி என்று அவன் கூற, டேய் நீ முதல்ல அங்கே தெரியுதே அந்த மரத்தோட உச்சிக்கு போய் நின்று என்று அவள் கூற, அவனும் நின்று கீழே குதிச்சு செத்தே போயிடு என்றாள் அதித்தி. என்னடி பட்டுன்னு இப்படி சொல்லிட்ட என்றான் அவன். எல்லாம் செலிபிரிட்டி. ஐயோ கடவுளே, எதுக்காக இவனை படைச்சிருக்க என்று வானத்தை பார்த்து கூற, இப்போ என்ன பண்ணிட்ட என்றான் அவன் பாவமாக. உனக்கு அடிக்கடி ஃபோட்டோஸ் எடுக்கணும் வேணுமா வேண்டாமா? இப்போ 32 ஜிபி சரியாக இருக்கணும், நீ எல்லாம் வேஸ்ட்டு என்றாள் அதித்தி. மேடம், உங்ககிட்ட எத்தனை ஜிபி இருக்கும், நீங்கள் எத்தனை யூஸ் பண்ணுவீங்க என்று கேட்டேன். 32 தான், எனக்கு அதுவே போதும் என்றாள் அது. அத்தி, நான் செல்ஃபி எடுத்த உடனே லேபுக்கு அனுப்பிடுவேன், இங்கே டெலீட் பண்ணிவிடுவேன். நான் மொபைல் ஃபோன் பேசுகிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், மற்றது எல்லாமே என் லேப் தான் என்றான் அவன். சேடிங் என்றாள் அவள். நான் யாரு கூடவும் சேட் பண்ணதே இல்லை, அதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் எப்போவுமே இருப்பேன். அவங்க பக்கத்தில் இல்லாத நேரம் கான்ஃபரன்ஸ் போட்டு அரட்டை அடிப்போம் என்று கூட அவளும் நடந்தாள். எஸ், கால் வலிக்குது, கொஞ்சம் நேரம் உட்காரலாமா என்று கேட்க ஓகே என இருவரும் மரத்தின் கீழே அமர்ந்தனர். மிதுன் அவள் எடுத்த புகைப்படங்களை பார்த்தான். அவள் ரசித்து வெவ்வேறு கோணங்களில் அழகாக படம் பிடித்திருந்தாள். அதை அவளிடம் கூறுவதற்கு திரும்பினான். அவள் முன்னால் இருந்த மரத்தினை ரசித்து கொண்டிருந்தாள். இரு கால்களையும் சற்று மடித்து அதில் இரண்டு கைகளையும் வைத்திருந்தாள். அதன் மேல் அவள் தாடையை வைத்து பார்த்தாள். அவள் பெனிட்டோல் இட்ட கூந்தலை உலர வைப்பதற்காக அவிழ்த்திருந்தாள். அவளுடைய இடை தாண்டிய கருங்கூந்தல் காற்றில் அசைந்தாட தேவதையாக மிதுனின் கண்களுக்கு தெரிந்தாள். தன்னை மிதுன் பார்ப்பதை உணர்ந்தவள் அவன் புறம் திரும்ப அவள் கண்ட காட்சியில் பயத்தில் பேச்சில்லாமல் உறைந்திருந்தாள். நன்றிகளுடன் புவனா மாதேஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.